சிறுகதை சமயோசித புத்தியால் தப்பித்தாள். சித்திராங்கி என்ற ஒரு இளம்பெண் ஒரு பணக்கார செட்டிக்கிட்ட வேலைக்கு வந்து சேர்ந்தா. செட்டியினுடைய மனைவி இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. குழந்தைகளும் இல்ல. செட்டிக்கிட்ட தங்க நகைகள், வைர நகைகள், பொன் வெள்ளி நாணயங்கள் ஏராளமா இருந்துச்சு. ஆனாலும் செட்டி ஒரு கஞ்சன். தர்மம்னா என்னன்னே தெரியாதவன். செட்டிக்கிட்ட கணக்கன், தோட்டக்காரன், வண்டிக்காரன், சமையல்காரன்னு வேலைக்கு ஆட்கள் இருந்தாங்க. பணிப்பெண்ணா வந்து சேர்ந்த சித்ராங்கி செட்டினோட குணத்துக்கு ஏத்த மாதிரியும் அவனோட குறிப்பு தெரிஞ்சும் சாமர்த்தியமா நடந்துகிட்டா. அதனால செட்டியோடைய நம்பிக்கைக்குரியவளா ஆனா. செட்டி தன்னுடைய நகைகள்லாம் இருக்கிற இடத்த சித்திராங்கிக்கு காட்டி வச்சிருந்தான். எவ்வளவு நாள் தான் செட்டிக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது? இளமை பருவம் கழியறதுக்குள்ள ஒருவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு குடும்ப வாழ்க்கை நடத்தி குழந்தைங்களை பெத்துக்கிட்டு வாழணுன்ற ஆசை அவளுக்கு இருந்துச்சு. வியாபாரம் தொடர்பா செட்டி வெளியூர் போனாரு. அதை பயன்படுத்திக்கிட்டு செட்டி வச்சிருந்த நகைகளையெல்லாம் எடுத்து சின்ன மூட்டையா கட்டிக்கிட்டு சித்ராங்கி வீட்டை விட்டு வெளியேறினான். செட்டி திரும்பி வந்தாரு. சித்ராங்கிய காணோம். நகைகளை வச்சிருந்த பெட்டியும் காலியா இருந்துச்சு. செட்டி அதிர்ச்சி அடைஞ்சாரு. செட்டியின் ஆட்களையெல்லாம் சித்ராங்கிய தேடி போனாங்க. யார்கிட்டயும் கிடைக்காம இருக்கணுமேன்றதுக்காக பயத்தோட சித்ராங்கி பயணத்தை தொடர்ந்தா. அப்போ தெருப்பாடகன் ஒருவன் அவளை பின்தொடர்ந்தான். சித்ராங்கி ஊரை கடந்து காட்டு வழியே போனான். அப்பவும் அவன் அவளை பின்தொடர்ந்தே போயிட்டு இருந்தான். அவன்கிட்ட இருந்து தப்புறதுக்காக அவ ஒரு யோசனையோட திடீர்னு நின்னுட்டா. அவனும் நெருங்கி அவகிட்ட வந்தான். அவ அழுதுகிட்டே, ஐயா, என் கணவனோட கொடுமை தாங்க முடியாம மனசு வெறுத்து வீட்டை விட்டு ஏறி தான் தற்கொலை செஞ்சுக்கணுன்ற எண்ணத்தோட இங்க வந்து சேர்ந்திருக்கேன். ஆனா தூக்கு மாட்டிக்க மரக்கிளையில கயிறு கட்ட தெரியல. நீங்க அதுக்கு உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு கண் கலங்கி சொன்னான். அவ போட்டுட்டு இருந்த நகைகளை கொள்ளையடிக்கணுன்ற எண்ணத்துல தெருப்பாடகன் இருந்தான். அதனால அவ தூக்குல தொங்கி செத்துட்டா நகைகளை சுலபமா எடுத்துக்கிட்டு போலாமேன்ற ஆசையில சரின்னு சொல்லி மரத்துல ஏறினான். கயிறை கட்டி மற்றொரு நுனியில சுருக்கு முடிச்சு போட்டுட்டான்.
ஐயா, எனக்கு எட்டாத உயரத்துல சுருக்கு தொங்குதே, அதுல எப்படி நான் கழுத்தை கொடுக்கறது? அரைகுறையா செஞ்சு உயிர் போகலனா அவமானப்பட்டு தண்டனைக்கும் அவமானத்துக்கும் ஆளாகணுமே. அதனால நீ முதல்ல செஞ்சு காட்டினா நான் அப்படியே செய்வேன்னு சொன்னா அவ. தெருப்பாடகனுக்கு ஒரே சந்தோஷம். தன்னோட மிருதங்கத்தை நிமித்தி வச்சு அதுல ஏறி நின்னு சுருக்கு முடிச்ச கழுத்துல மாட்டிக்கிட்டு எட்டுமான்னு சோதிச்சு பார்த்தான். அந்த சமயத்துல சித்ராங்கி படீர்னு மிருதங்கத்தை காலால உதைச்சி தள்ளிட்டா. சுருக்கு முடிச்சு தெருப்பாடகனோட கழுத்தை நெரிச்சது. தனக்கு வந்த ஆபத்தை சமயோசிதமா நீக்கிக்கிட்ட சித்ராங்கி மகிழ்ச்சியோட பயணத்தை தொடர்ந்தா. கருமி பறி கொடுத்தான். சமயோசித புத்தியால அவ தப்பிச்சுக்கிட்டா. நன்றி.